வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்க முயற்சி செய்யும் ஒரு எளிய முயற்சி. ரொம்ப நாளாக நம்ம பொருட்பால் அதிகாரங்களையே நிறைய அறத்துப்பாலும் பொருட்பாலும் பார்த்துட்டதுனால அதிலிருந்து மீண்டும் காமத்துப்பாலுக்கு விலகி சென்று கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிட்டுட்டு திரும்பி வரலாம் அப்படின்னு ஒரு பின்னோக்கிய பயணம். இதில் தனிப்படர் மிகுதி அதிகாரம், அதாவது ஒருதலை காதலால் வாடக்கூடிய வாழ்க்கையை பற்றிய அதிகாரம். அதில் பாதி குறள்கள் மட்டும் சொல்லிட்டு விட்டிருந்த ஒரு அதிகாரம், அங்கிருந்து திருப்பி தொடங்கலாம் அப்படின்னு தோணுச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குறள், வீழப்படுவார் கெழீஇயிலர், வீழப்படுவார் கெழீஇயிலர் தாம் வீழ்வார் வீழப்படாரணி. வீழப்படுபவர்களுக்கு, அதாவது தாம் வீழ்வார் வீழப்படாரெனின், தான் யாரை விரும்புகிறாரோ அவர் அவர்களை விரும்பவில்லை என்றால், அதாவது ஒருதலை காதல், அப்படி இருப்பவர்களுக்கு என்ன மாதிரி ஆகிவிடுகிறது என்றால், தாம் வீழ்வார் கெழீஇயிலர். கெழு என்றால் நட்பு, நட்பே இல்லை அவர்களுக்கு. எத்தனை உறவுகள் இருந்தாலும் உறவுகளே இல்லை, எத்தனை நண்பர்கள் இருந்தாலும் நண்பர்களே இல்லை, அவர்களுக்கு இந்த உலகமே இல்லை என்கிற நிராகரிப்பு நிலைமைக்கு அவர்கள் போயிடுறதா சொல்றார். காதல் எல்லாத்தையும் பெருக்கிக்கிறது இல்லையா? அது எப்படி இன்பத்தை பெருக்கிக் கொள்கிறதோ, காதலிப்பது ஏதோ ஒரு பெண்ணையோ ஆணையோ தான் கூட இந்த உலகமே அழகாய் தெரிவது போல அதனை எல்லாத்தையும் இன்பத்தை பெருக்கிக் கொள்கிறதோ, அதே போல அதே காதல் துன்பத்தையும் பெருக்கிக் கொள்ளும். பெருக்கிக் கொள்வதற்கு அந்த மனம் செய்யக்கூடிய மாயத்தை தான் இந்த குறள்ல காட்டுறார். வீழப்படுவார் கெழீஇயிலர், அவர்களுக்கு உறவென்று சொல்லிக் கொள்வதற்கு யாருமே இல்லை, நண்பர்கள் என்று யாருமே இல்லை. ஏனென்றால் தாம் வீழ்வார் வீழப்படார், அவர்கள் யாரை விரும்புகிறார்களோ அங்கே அந்த அன்பு நிராகரிக்கப்பட்டு விட்டது, அதனால எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்றார். ஏதோ ஒரு வகையில் இந்த கவிதையை வாசிக்கும் பொழுது சமீபத்தில் கவிதைகள் இதழில் இணைய இதழில் கமலதேவி அவர்கள் இசையுடைய ஒரு கவிதையை கோட் பண்ணியிருந்தாங்க. கவிஞர் இசையுடைய ஒரு கவிதையை. ஆம், உன்னை அல்ல நீ வாழும் வீட்டை காண்பதற்காகவே இந்த தெருவிற்கு வந்தேன், உன்னை அல்ல நீ வசிக்கும் தெருவை காண்பதற்காகவே இந்த ஊரில் திரிந்தேன். ஆம், உன்னை அல்ல நீ திகழும் ஊரை காணவே இவ்வளவு தூரம், நீ திகழும் ஊரை காணவே இவ்வளவு தூரம் வந்தேன். உன்னை அல்ல உன் ஊருக்கு செல்லும் வழியை காணவே காடுமலை கடந்தேன். ஆ, உன்னை அல்ல நீ வாழும் பூமியை காணவே, நீ வாழும் பூமியை காணவே இந்த பூமிக்கு வந்தேன்.
இப்படி போகும் அந்த கவிதை. இது வந்து பெருகிக்கிட்டே போகுது பாருங்க. ஒரு லென்ஸ் வச்சு நீ இல்லை, நீ உனக்காக இந்த ஊர், இந்த ஊருக்காக இந்த இந்த உனக்காக இந்த தெரு, தெருவிற்காக ஊர், ஊருக்காக காடு, காடுக்காக இந்த பூமி. இந்த என்லார்ஜ்மெண்ட், இந்த லென்ஸோட இன்னொரு பக்கத்தை தான் இவர் காட்டுறார். இது வந்து ஒரு அன்பை பெருக்கிக் கொண்டே போவதன் காட்சி. அதற்கு எதிரான ஒரு காட்சி துன்பமும் வந்து இந்த மாதிரி பெருகும் அன்புல அப்படின்னு. அதுவும் ஒருதலை காதல்ல இந்த துன்பம் வந்து இழந்தது ஒரு உறவு அல்ல, மொத்த எல்லா உறவுகளையுமே என்னை விட்டு இழந்து விட்டேன்னு அந்த மனம் வாடுங்கிறத சொல்றார். நடுத்தர குறளை பார்க்கலாம். வீழப்படுவார் கெழீஇயலர் தாம் வீழ்வார் வீழப்படார். சிந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.